அறியாமை எனும் இருள் நீக்கி அறிவை விரிவாக்கும் ஆசிரியர்களை போற்றி பாட ஏற்றதொரு நாள் இந்நாள். காலையில் உதிப்பதனால் மட்டுமே பெருமை அல்ல கதிரவனுக்கு, காலையில் உதிப்பதனால் மட்டுமே பெருமை அல்ல கதிரவனுக்கு. எங்கும் நிறைந்திருந்து மங்காத ஒளி வீசி உயிர்களை பேணிக் காக்கும் உன்னத பணியே அவன் புகழுக்கு உரிப்பொருள். எங்கும் நிறைந்திருந்து மங்காது ஒளி வீசி உயிர்களை பேணிக் காக்கும் உன்னத பணியே அவன் புகழுக்கு உரிப்பொருள். அதுபோல் இம்மண்ணில் பிறப்பதனால் மட்டுமே பெருமை நம் பெயர் சொல்லிவிடாது. இம்மண்ணில் பிறப்பதனால் மட்டுமே பெருமை நம் பெயர் சொல்லிவிடாது. தெளிந்த ஞானம் பெற்று தேசம் உயர உழைப்பதே நமக்கு உயர்வு. தெளிந்த ஞானம் பெற்று தேசம் உயர உழைப்பதே நமக்கு உயர்வு. அந்த ஞானம் எனும் சுடரை நம்முள் ஏற்றுபவர் ஆசிரியர். சிறந்த கல்லையே சிற்பமாக வடிக்கும் வாழ்க்கை எனும் சிற்பிக்கு ஒவ்வொரு கல்லையும் சிறப்பாக்கி தருபவர் ஆசிரியர். சிறந்த கல்லையே சிற்பமாக வடிக்கும் வாழ்க்கை எனும் சிற்பிக்கு ஒவ்வொரு கல்லையும் சிறப்பாக்கி தருபவர் ஆசிரியர். உயர்வும் தாழ்வும் தோற்றத்தில் இல்லை, நம் ஏற்றத்தில் இருக்கின்றது. உயர்வும் தாழ்வும் தோற்றத்தில் இல்லை, நம் ஏற்றத்தில் இருக்கின்றது என்பதை எடுத்து கூறுவது பள்ளிக்கூடம் என்றால், ஒவ்வொரு மாணவனையும் ஏற்றி பிடிக்கும் ஏணிப்படிகள் ஆசிரியர்கள். ஒவ்வொரு வரலாற்றிற்கு பின்னும் ஒரு தலைவன் இருக்கின்றான் என்றால் ஒவ்வொரு தலைவனுக்கு பின்னும் ஒரு ஆசிரியர் இருக்கின்றார். வரலாறு படைக்கும் ஒவ்வொரு தலைவனுக்கு பின்னும் ஒரு ஆசிரியர் இருக்கின்றார். அந்த இறைவனே ஆளுக்கொரு தொழிலாய் பிரித்தெடுத்து பணி செய்யும் போது நல்ல மாணாக்கர்களை படைத்து அவர்களின் மாசுகளை அகற்றி அறிவு சுடரை அணையாது காத்து முத்தொழிலையும் தாமே செய்யும் ஆசிரியர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசிரியர் திருநாள் வணக்கங்களை சொல்லி எண்ணையும் எழுத்தையும் என்னுள் விதைத்த எனதருமை ஆசிரியர்களை பணிந்து நிறைவு செய்கின்றேன்.